அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் வாசனுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற பூமி வந்துங்க ஒரு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. நல்ல அருமையான கட் ரோடு பேஸில் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஜம்முன்னு ஃபென்சிங் வண்டி கேட் போட்டு வச்சுருக்காங்க. டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ சுற்றியுமே நல்ல தோப்புங்க. பட்டுப்பூச்சி, மக்காச்சோளம், மெல்பெரி, தேக்கு, நல்ல அருமையான லொக்கேஷனில் ஃபார்ம் ஆகிருக்குதுங்க இந்த லேண்டு. வாங்கினீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும், ஒரு வீடு மட்டும் போட்டிங்கன்னா அருமையான லேண்ட் ஆயிருங்க. வேறு எந்த செலவும் இல்லைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு கரெக்டாக செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்களே. கட் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பிடிச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி தரலாமுங்க. நல்ல அருமையான லொக்கேஷனுங்க. நல்லா சுற்றி பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்குன்னு வைங்களேன். பாரு, ஃபென்சிங் வண்டி கேட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.